ஆச்சு பாருங்க ஆபத்தை சுத்தமா இருக்கீங்க என்ன பண்ணா சச்சிங்கர அங்கனே அவன் இன்னும் கால் விட்ட இல்ல ஆபதக்கு போறேனே நான் ஓடிப் போறே ஆமே நீ தட்டி அஷ்டே ஏன் மார்தியா பச்சே சானமேடிстин பச்சே இந்த மாத்த ஆக்க இல்ல அவன் மாட்டாதே பச்சே எல்லார யார பச்சே பச்சே சானமேடிстин பச்சே அவன் என் கடையை கை போடுது பாكو பச்சபாத்தோளா <liksom sound>